ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த மாதிரி வீடியோ போடுறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. பட் இருந்தாலும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தனால நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன். என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ எந்த டிவியை பார்த்தாலும், எந்த சேனலை திருப்பினாலும், யூடியூப்பை வந்தாலும், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எந்த சோசியல் பிளாட்ஃபார்மில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் நமக்கு வர்ற மொதல் ஃபீடு என்ன அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் அரஸ்டர், ஜான் ஜெபராஜ் இப்படி பண்ணார், அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன் வருது. பட் நமக்கு எது சரின்னு நமக்கு தெரியாது. நம்ம ஒன்று தெரியாமல் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது, அவரை வந்து நம்ம வந்து வெறுக்கவும் கூ வெறுக்கவும் மீன்ஸ் இன் the sense அவரை வந்து பழி சொல்லவும் கூடாது. அதாவது கர்த்தருக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி கர்த்தருக்கு தெரியும். உண்மையிலே அவர் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கர்த்தர் வந்து அவருக்கு சரியான தீர்ப்பை கொடுப்பாங்க, ஏசப்பா வந்து கொடுப்பாங்க. நம்ம வந்து நமக்கே இன்னும் சரியாக தெரில. அன்றைக்கி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பாலியல் வழக்கில் வந்துட்டு அவரை குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து சண்டே வந்து அவரை ஜெயிலில் போட்டாங்க. அப்புறம் நேற்று என்ன தகவல் வந்தது அப்படின்னா, இன்னும் சரியான, அதாவது ஆதாரப்பூர்வமான குற்றம் வந்து நிரூபிக்கப்படலைன்னு நியூஸில் வருது. பட் நமக்கு வந்து எது கன்ஃபார்ம்னு நமக்கு தெரியாது. நம்ம அவ அவரோட பாட்டுனால நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். அவரோட சில நிறைய பாட்டுகள் இருக்குது. அந்த பாட்டுகள் வந்து நம்ம கேட்கும்போது நமக்கே பாடின மாதிரி, நம்மளே பாடின மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு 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 நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அவரோட பாட்டு மூலமாக அநேகர் வந்து விடுதலை பெற்றிருக்காங்க. அநேகருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அந்த பாட்டு. ஈவன் ஹிந்து பீப்புள் கூட அந்த பாட்டு மூலமாக நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம வந்து தனி மனிதனை பார்க்க வேண்டாம், பட் அவரோட தாளந்துகள், அந்த பாட்டு, அந்த மாதிரி இதில் நிறைய மனுஷன் அப்படின்னா நிறைய பேர் இப்போ நம்மளே இருக்கோம் அப்படின்னா நமக்கு நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். பட் அதே மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ அவருக்கு நான் சப்போர்ட் பண்ண வரல, பட்.